அரசு பேருந்து ஒன்றை குரங்கு ஓட்டி சென்றதால் பயணிகள் உயிரை கையில் பிடித்தபடி பயணம் செஞ்சிருக்காங்க. அதிர்ச்சிகரமான அந்த வீடியோ வைரலானதால் சம்பந்தப்பட்ட பேருந்தின் driver வேலையிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. கர்நாடக மாநில சாலை போக்குவரத்து கழகத்திற்கு சொந்தமான பேருந்து ஒன்று தாவணகெரே மற்றும் பரமசாகரா இடையே பயணித்துக் கொண்டிருந்தது. இந்த பேருந்தை பிரகாஷ் என்பவர் ஓட்டி சென்றார். அப்போது குரங்கு ஒன்றை ஸ்டியரிங் வீலின் மீது அமர வைத்தபடியே driver பிரகாஷ் பேருந்தை ஓட்டிட்டு போயிருக்காரு. ஸ்டியரிங் வீலிங் மீது அமர்ந்து கொண்டு சிறிய சிறிய சேட்டைகளை செய்து கொண்டே வந்த குரங்கை driver பிரகாஷ் அவ்வப்போது தடவி கொடுக்கவும் செய்தார். driver பிரகாஷ் அசட்டு தைரியத்தில் செய்த விபரீதமான இந்த செயலை சில பயணிகள் ஊக்குவிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் மற்ற பயணிகள் அதிர்ச்சியான மனநிலையில் தான் பயணம் செஞ்சிருக்காங்க. பேருந்தில் இருந்த பயணிகள் சிலர் இதனை வீடியோவா எடுத்திருக்காங்க. தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வரும் இந்த வீடியோ கர்நாடக மாநில போக்குவரத்து துறை உயர் அதிகாரிகளையும் சென்றடைந்தது. அவர்கள் இந்த வீடியோவை கண்டு அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஏனெனில் கொஞ்சம் அசந்திருந்தால் கூட பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்த பயணிகளின் உயிருக்கே பேராபத்தாக முடிந்திருக்கும். ஆனால் அதனை எல்லாம் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளாமல் அசட்டு துணிச்சலுடன் driver பிரகாஷ் இந்த செயலை செஞ்சிருந்தாரு. எனவே driver பிரகாஷை அதிகாரிகள் வேலையிலிருந்து தற்போது அதிரடியாக நீக்கியிருக்காங்க. அத்துடன் இந்த சம்பவம் தொடர்பாக உரிய விசாரணை நடத்தும்படி டிவிஷனல் பாதுகாப்பு ஆய்வாளருக்கு உத்தரவிட்டிருக்காங்க. driver பிரகாஷுக்கு எந்த வேலையும் வழங்கப்பட மாட்டாது என்றும் விசாரணை முடிவில் பிரகாஷ் suspend செய்யப்பட அதிக வாய்ப்புகள் உள்ளன என்றும் போக்குவரத்து துறை அதிகாரி சொல்லியிருக்காரு.